Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
பத்து வருடங்களுக்கு பிறகு இந்தியாவில் மத்திய அரசு கூட்டணி ஆட்சிக்குள் மீண்டும் காலடி எடுத்து வைக்கிறது. இந்திய அரசியல் போக்கில் இது மிகப்பெரிய திருப்பு முனையாக பார்க்கப்படுகிறது. நரேந்திர மோடி அரசின் கடந்த பத்து ஆண்டுகால ஆட்சி யாரையும் நம்பாமல் தனது சொந்த கட்சியான பாஜகவை மட்டும் நம்பியிருந்தது. அந்த அளவுக்கு மிக பெரும் பெரும்பான்மையை வாரி வழங்கி வந்தனர் மக்கள். பெரும்பான்மைக்கு இருநூற்று எழுபத்தி இரண்டு தொகுதிகள் தேவை என்ற நிலையில் இந்த லோக்சபா தேர்தலில் பாஜக பெற்றது இருநூற்று நாற்பது தொகுதிகள். கடந்த தேர்தலை ஒப்பிட்டால் அறுபத்தி மூன்று தொகுதிகளை பாஜக இழந்துள்ளது. கடந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு தொகுதிகளை வெற்றி கண்டது. இந்த முறை அவர்கள் பெற்றது இருநூற்று தொன்னூற்று மூன்று இடங்களே. கூட்டணி கட்சிகளின் தயவு இல்லாமல் ஆட்சி நடத்த முடியாது என்ற நிலைமை பாஜகவுக்கு வந்திருப்பது பிரதமரின் முகத்தில் சோக வடுவாக நேற்று எதிரொலித்தது. அடுத்த ஐந்தாண்டு காலமும் அவரது பாடி லாங்குவேஜ் அப்படித்தான் இருக்கும் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். இதுவரை ஏகபோக உரிமையை அனுபவித்து வந்த பாஜகவுக்கு, தனது கூட்டணி கட்சிகளை கண்டுகொள்ளாத பாஜகவுக்கு இப்போது கூட்டணி கட்சிகளின் ஒவ்வொரு எம்பிக்களுமே தெய்வமாக தெரிகிறார்கள். ஆட்சியை அமைக்க மட்டும் கிடையாது, அடுத்த ஐந்து ஆண்டுகள் ஆட்சியில் தொடர வேண்டும் என்றாலும் கூட்டணி கட்சிகளை தினம் ஏதாவது ஒரு விஷயத்தில் அனுசரித்து சென்று கொண்டே இருக்க வேண்டிய நிர்பந்தம் மோடி அரசுக்கு இருக்கிறது. பிரதமர் நாற்காலியின் நான்கு கால்களில் ஒரு கால் கூட்டணி கட்சிகளால் தாங்கி பிடிக்கப்பட்டுள்ளது. அது எப்போது உடையுமோ என்ற அச்சம் அந்த நாற்காலியின் மீது அமரும் போதெல்லாம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எனவே இஷ்டத்திற்கு அதில் ஏறி உட்கார்ந்து ஆட முடியாது. அடக்கமாக பவ்யமாக அமர வேண்டியிருக்கும், அல்லது உடைந்து விடுமே என்ற அச்சமும் இருந்து கொண்டே இருக்கும். கூட்டணி ஆட்சியால் அரச நடைமுறையின் ஸ்டைலே மாறக்கூடும். அதிரடி என்ற பெயரில் மக்களுக்கு இடையூறு செய்த பல விஷயங்கள் இனி நடக்காது என்று நம்பலாம். திடீரென தொலைக்காட்சியில் பிரதமர் தோன்றி உங்கள் கையில் இருக்கும் பணம் மதிப்பிழந்து போய்விட்டது என்று சொல்லி மக்களை தெருவிற்கு ஓடவிடும் வாய்ப்பு இந்த ஐந்து வருடமும் இல்லவே இல்லை என்று கூட அடித்து சொல்ல முடியும். பெட்ரோல், டீசல், சமையல் சிலிண்டர் விலை, நெடுஞ்சாலை சுங்க கட்டணம் போன்றவை இஷ்டத்திற்கு ஏற்றப்பட்டு நாட்டுக்காக உங்கள் பாக்கெட்டுகளிலிருந்து பணத்தை அள்ளி போடுங்கள் என்று எக்காலமிடும் குரல்கள் இனி ஒடுங்கி போகலாம். வரி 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 என்று அனைத்திற்கும் வரி போடுகிறீர்களே, உழைத்து சம்பாதிக்கும் பணத்தை உட்கார்ந்தபடியே அரசு வாங்கிக் கொள்ளும் அரசு ஸ்லீப்பிங் பார்ட்னரா என்று கேட்கும் குரல்களை நக்கல் சிரிப்புடன் இனிமேல் நிதியமைச்சர் கடந்து செல்ல முடியாது. மக்களை பாதிக்கும் ஒவ்வொரு பிரச்சினைக்கும் பாஜக கூட்டணியில் உள்ள கட்சிகள் அவரவர் மாநிலத்தில் பதில் சொல்லியாக வேண்டும். மோடி அரசு தன்னிச்சையாக நடப்பது தங்கள் கட்சி இருப்புக்கே ஆபத்தை ஏற்படுத்திவிடும் என்பதை உணர்ந்து கூட்டணி கட்சிகள் மத்திய அரசின் ஆட்சி முறையில் தலையீடு செய்தபடியே இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து மக்களுக்கு பலனளிக்கும். இந்தியாவின் அடிநாதமான கூட்டாட்சி தத்துவம் செழித்து ஓங்கும். நீதிபதிகள் நியமனம் உட்பட நீதித்துறை விஷயங்களில் மோடி அரசு தலையீடு செய்வது இனி தவிர்க்கப்பட வாய்ப்பு இருப்பதால் நீதித்துறை சுதந்திரமாக காக்கப்படும். புலனாய்வு அமைப்புகள் கட்சி பார்த்து சோதனைகளை நடத்துவது குறைக்கப்படலாம். இஷ்டத்துக்கு புதிய சட்டங்களை எதிர்க்கட்சிகளின் ஒத்துழைப்பு இல்லாமல் நிறைவேற்றுவது மோடி அரசுக்கு சவாலாக மாறலாம். நாடாளுமன்ற மக்களவை என்பது அடுத்த ஐந்தாண்டு காலமும் நிஜமாகவே மக்களுக்கான அவையாக காட்சியளிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். பொதுத்துறை நிறுவனங்களை இஷ்டத்திற்கு தூக்கி தனியாருக்கு தாரை வார்ப்பது நிறுத்தப்படலாம். மோடி அரசு எதை செய்தாலும் பாஜகவினர் மதத்தை வைத்து பிரச்சாரம் செய்தாலும் அதை கூட விமர்சனம் செய்யாமல் வேலைவாய்ப்பு, விலைவாசி உயர்வு போன்றவை குறித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு வராமல், அது குறித்து தங்கள் விவாத நிகழ்ச்சிகளில் பேசாமல், அதே நேரம் எதிர்க்கட்சியினர் தும்மினால் கூட கடுமையாக விமர்சனம் செய்த பல்வேறு வட இந்திய ஊடகங்கள் இனிமேல் மக்களின் பிரச்சினைக்காக பேசத் தொடங்கலாம். மக்களின் பிரச்சினையை அரசின் காதுகளுக்கு கொண்டு செல்லாமல் பாஜக இந்த அளவுக்கு குறைவான சீட்டு வாங்குவதற்கு அந்த மீடியாக்களே காரணம் என்று சொல்லப்படுகிறது. அது இனிமேல் தவிர்க்கப்படும். அனைவருக்கும் அனைத்து கட்சிகளும் அந்த மீடியாக்களில் சம மதிப்பு தரப்படும். ஆக மொத்தம் மக்களாட்சியில் எதெல்லாம் நடைபெற வேண்டுமோ இந்தியாவில் அவை இனி சுமூகமாக நடைபெறும் என்று நம்பப்படுகிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.